வணக்கம். அப்பாவுக்கு பையன் செய்ய வேண்டியது என்ன? பையனுக்கு அப்பா செய்ய வேண்டியது என்ன? பையனை கேட்டால் என்ன சொல்றார்? எப்போ கேட்டாலும் பணம் கொடுக்கணும், அதுக்கு பேர் தான் அப்பா. அப்போ அப்பாங்கிறது ஒரு வங்கி. ஆமாங்க, காசோலை தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, வாய் வார்த்தையில் பணத்தை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அவர் தான் அப்பா. இது பையன். அப்பா தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படிங்கிற குறளுக்கு ஏற்கனவே விளக்கம் சொன்னோம். அதில் உதவி அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். மகன் தந்தைக்கு செய்வது உதவி, அப்பா பையனுக்கு செய்வது நன்றி. என்ன உதவி செய்யணும் பையன் அப்பாவுக்கு? என்ன தவம் இருந்து இந்த பையனை இவனோட அப்பா அம்மா பெற்றார்களோ என்று நினைக்கிற மாதிரி பையனுடைய நடத்தை நடந்து கொள்ளுகிற விதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படித்தானா? மதிப்பெண் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இளைய தலைமுறை நன்றாக இதை வாங்கி கொள்ள வேண்டும். இளைய தலைமுறையுடைய பெற்றோர்களும் இதை நல்லா வாங்கிக்கணும். மதிப்பெண் மட்டும் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதில்லை. மரபியல் முக்கோணம்னு ஒன்று இருக்கு. மரபியல் முக்கோணம் என்பது என்னவென்றால், மரபு வழி வருகிற ஆற்றல், ஹெரிடிட்டி என்பார்கள். வம்சத்தின் மூலமாக, அந்த பரம்பரையின் மூலமாக வருகிற ஆற்றல், அதை நம்மால் தீர்மானித்து அதை தேர்ந்தெடுக்க முடியாது. வளர்கிற சூழலை நாம் மாற்ற முடியும். அப்பா நினைச்சா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பையனுக்கு நிறைய வசதிகளை செஞ்சு கொடுக்கலாம். நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம், நல்ல ஊட்டமான உணவுப் பொருளை வாங்கி கொடுக்கலாம். அதன் மூலமாக பையனுடைய ஆற்றலை அதிகரிக்கலாம். ஆனால் அந்த வம்சாவளி ஆற்றல் என்பதை ஓர் அளவிற்கு மேல் அதிகரிக்க முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் தீவனம் கொடுத்தீங்கன்னாலும், எவ்வளவுதான் ஊட்டமான புல்லு பூண்டு தீவனம் புண்ணாக்கு எல்லாம் கொடுத்தீங்கன்னாலும், நாட்டு மாடு அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பால் கறக்க முடியும். ஆனால் ஜெர்சி மாடு ஏகப்பட்ட பால் கறக்கும். ஏன்?
ஜெர்சி மாட்டினுடைய பால் தருகிற வம்சாவழி ஆற்றல் அதிகம், அதனால அது நிறைய லிட்டர் பால் தருது. மொத்த ஆற்றல் என்பது மரபியல் முக்கோணப்படி ஒன்று வம்சாவழி ஆற்றல், இன்னொன்று சுற்றுச்சூழல், வளர் சூழல். அவர் எந்த சூழல்ல எந்த நிலைமையில வளர்றாரு அதை அப்பா நினைச்சா மாற்ற முடியும். எல்லா அப்பாக்களும் அதுக்கு தாங்க முயற்சி செய்யறாங்க. நீங்க பாருங்க, அம்மாவும் சரி அப்பாவும் சரி வாயை கட்டி வயிற்ற கட்டி யாருக்கு கொடுக்குறாங்க? பையனுக்கும் பொண்ணுக்கும் தான் கொடுக்குறாங்க. ஆக பெற்றோர்கள் தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இளைய தலைமுறை அதை நல்லா காதுல வாங்கிக்கணும். அப்ப பதிலுக்கு என்ன செய்யறது? இந்த அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு தவம் பண்ணாங்களோ, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ, எவ்வளவு சிரமப்பட்டாங்களோ, இந்த மாதிரி ஒரு நல்ல குழந்தையை, நல்ல பையனை, நல்ல பெண்ணை பெறுவதற்கு அப்படிங்கிற பேரை வாங்கி கொடுக்கணும். அதுதான் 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 பையன் செய்ய வேண்டியது, பொண்ணு செய்ய வேண்டியது. இப்ப அப்படியா இருக்கு? இல்லையே. இளைய தலைமுறை ஒரு பையன் ஒரு பெண்ணோட பேசிட்டே இருக்கான் தொலைபேசியில, அலைபேசியில. கேட்டா, எப்பா அம்மா கிட்ட பேசுனியா, ஒரு வார்த்தை நல்லா பேச மாட்டேங்கிற. அப்பா கேட்குறார், பாப்பா அம்மா ஒரே எரிச்சல்பா, படி படின்னு சொல்லிட்டு, சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அலைபேசியில அந்த பெண்ணோடு பேசினால் நேரம் போவதே தெரியவில்லைங்கிறாங்க. அந்த இளைய தலைமுறைக்கு சொல்கிறோம், நேரம் போவதே தெரியாம பெண்ணோடு பேசிக்கொண்டே இருந்தால் பிறகு வாழ்க்கை போறதே தெரியாம போயிடும். அது உங்களுக்கு தெரியணும். அதைத்தான் வள்ளுவர் சூசகமாக சொல்லுகிறார். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி. உதவினா கைமாறு, உபகாரம். நீங்க செய்ய வேண்டியது அது. அந்த ஒரு பெருமையை உங்களால் பெற்று தர முடியுமா? தர முடியும், முயன்றால் முடியும். உங்க துறையில மதிப்பெண் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதான் திரும்பவும் சொல்றோம், முதல் மதிப்பெண் வாங்கியாக வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. ஏனென்றால் மதிப்பெண்ணில் சிறந்து விளங்கினால்தான் ஜெயித்து வர முடியும் என்பதெல்லாம் வரலாறு சொல்லவில்லை. திடீர் திடீரென்று யாருடைய மனதில் எந்த வகையான ஆற்றல் நுழையும் வெளிப்படும் என்றெல்லாம் யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா கேரக்டருங்கிறது வெளியில தெரியறது கிடையாது. கான்டாக்ட் தான் வெளியில தெரியும். ஆனா வெளியில தெரியறது நல்லதாகவும் மோசமானதாக உள்ளேயும் இருக்கலாம். பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தாலே ரெண்டும் ஒன்று இல்லையா? எனவே இளைய தலைமுறை உள்ளும் புறமும் உயர்ந்த மனிதனாக விளங்க வேண்டும் என்றுதான் வள்ளுவர் சொல்லுகிறார். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.